Hi friends, very good morning. என்னுடைய ஃபஸ்ட்டு adenium seed க்ரோனை பாருங்கள். எனக்கே அவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து பொதுவாக அடீனியத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டே காட்ட மாட்டேன், ஒரு ஓரமாகவே இருக்கும். இது வந்து கார்னேஷன் இதில் வந்து சீடு, சரி மல்டிபெட்டில் சீடு வந்திருக்கே அப்படிங்கிறதுல சரி இதை மட்டுமா நம்ம காப்பாற்றுவோன்ட்டு எடுத்தேன். அல்லது பொதுவாக நான் சீடெல்லாம் பறக்க விட்டுறது காற்றுல. ஃபஸ்ட் டைம் சீடு எடுத்து போட்டு எவ்வளோ அழகான ஒரு பியூட்டிஃபுல் ஹைப்ரிட் கிடச்சிருக்கு பாருங்கள். அதுவாகவே இயற்கையாகவே பாலினேட் ஆனது, நான் எதுவுமே பண்ணலை. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனுடைய கலர் அந்த த்ரீ லேயர்ஸில் வந்திருக்கு, செம்ம க்யூட்டாக இருக்குது. மல்டிபெட்டலில் எனக்கு ஃபஸ்ட்டு adenium seed grown இதுதான். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணல அப்படின்னு. பொதுவாக இவ்வளோ நாளும் அட்ர நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டே காட்டினது இல்லை அடீனியத்தில். ஃபஸ்ட் டைம் எனக்கு இந்த சீட் க்ரோன் பார்த்தோன்னா அடீனியம் வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இன்னுமே பட்டு இருக்குது, இன்னுமே ஒரு பட் இருக்குது. ரொம்ப பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சில் தான் இருக்குது. நான் இவ்வளோ நாள் அதை சரியாக மெயின்டைன் பண்ணாததுனால ஃபோர் இன்ச்லேயே தான் இருக்குது பாருங்கள். ஃபோர் இன்ச் பாட்டு, அந்த காடக்ஸ் சைஸை பாருங்கள். நான் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்கேன் பிளான்ட்டை. காடக்ஸ்லாம் ரொம்ப குட்டி. ஆக்சுவலி இது அதுவாக நான் வந்து நிறைய முளைச்சதில் வந்து ரீபாட் பண்ணேன். ரீபாட் பண்ணும்போது அதுவாக என்ன ஆயிடுச்சு, ராட்டாக ஆரம்பிச்சிச்சு மேலே உள்ள அந்த தளிர். ராட் ஆனவுடனே நானும் விட்டுட்டேன், பெருசாக அதை எஃபெக்ட் போடல. அதுவாகவே அப்புறம் தளிர் வந்து ரெண்டு பிரான்ச்சாக அதுலேருந்து வெடிச்சிருக்கு பாருங்கள். சீட் க்ரோனில் ரெண்டு பிரான்ச்சாக வெடித்து எவ்வளோ அழகாக ப்ளூம் பாருங்கள். ஆனால் காடக்ஸ்லாம் ரொம்ப குட்டினா ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல, இனிமேல் மெயின்டைன் பண்ணோன்னா நமக்கு நல்லா வந்துடும். இனிமேல் தான் பெரிய பாட்டில் இதுலையா ரீபாட் பண்ணோம். இவ்வளோ நாள் அதை நான் கேர் எடுக்கலை. இனிமேல் தான் ரீபாட் பண்ணி இதை நல்லபடியாக கொண்டு வரணும். ரொம்ப சூப்பர்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்குது.